நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்டா, தாந்தாமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். தாந்தாமலை முருகன் கோயில் இதுதான் மிக பழமையான தாந்தாமலை முருகன் கோயில்.
வீடியோ
ம் இதெல்லாம் தாந்தா மலை முருகன். கொஞ்ச நேரத்தில் மலையேறி காட்டுவோம். சுற்றியுள்ள பிரதேசங்கள். அது வந்து இப்போ புதுசாக கட்டி கொண்டிருக்கிற மடம். நாம் இப்போ போக வேண்டிய இடம் வந்து மலையேற
இதோடுமே
அடுத்து
அப்படி.
இதுதான் முகப்பு. அப்படியோ போனோம்டா இந்த இருக்கிற இடத்த தான் இப்போ நம்ம போகணும். ஜூம் பண்ணி காட்டுறேன். போகிறதுக்கான வழி சுற்றி தான் போகணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பார்த்தா அது பூட்டி கிடக்கு. கூட்டுறாங்க. இதால் வந்து எப்படியோ போனோம்டா இந்த ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி போனோம்டா மலைக்கு மேலே போகலாம்.
இப்போ வேற போகிறோம் படி ஜூமை குறைக்கிறோம்.
கம்பி எடுத்து வராங்க ஏறுறதுக்கு.
ஸ்டெப்ஸாலையும் போகலாம், அங்கால சைட்டாலையும் ஏறி போகலாம். சைக்கிளில் போகிறோம்னா வசதியாக இருக்குமென்று நினைக்கிறேன்.
படியால வாங்கடாப்பா. படியால இந்த அரிக்கு கஷ்டமாடா கம்பியால வரலாம், இல்லாட்டி படியால போ.
இப்போ நாங்கள் வந்திருக்கிற நேரம் வந்து சரியாக பத்து மணி. பத்து மணிக்கே கால் ஒதிக்குது. இந்த சாமியார் இருக்காரு.
ரோஹரா வெயிட்டு கூடி போயிட்டு கவனம். எனக்கு மூச்சு வாங்குது. விற்க பைத்தனும் இந்த இந்த இருக்குடா டிராக்டர் எங்கடா போறானு, சூசைட் பண்ண போறானு இறக்கி கொண்டு போகலாமே.
அதுக்குள்ள இறங்கலாம், வாங்க இறங்கலாம். அவன் டிரெக்டர் இதால் போகுமண்ணா.
போய் வா, பிள்ளையார கும்பிட்டு போ.
உங்களோட சந்தேகம் வேண்டாம், போய் பார்ப்பேன் எடுத்துட்டு இதால் போகிறான்.
ஏ இருக்குல்ல அங்கே நெருப்படி வச்சுக்கீங்களா?
இந்தா இவ்வளோ வெயில் அடிக்குது, ஆனால் சரியான தண்ணி நிற்கிது அந்த குளங்களில். ஆறு நீ தெரியுது, அதில் தெரியுதுன்னு நம்புகிறேன். மிகப்பெரிய நீர்த்தேக்கம் ஒன்று இருக்குது. இந்த மலையில் வந்து டிராக்டரில் ஏறி வந்து டிராக்டரில் இறங்கி போகிறாங்க இந்த சைட்டால். பிள்ளையார் சிலை. இந்த வியூவை பாருங்க, செமையாக இருக்கு. சரி, மேலே ஏறுவோம் நம்ம.
அடுப்பு முட்டுறாங்க வேலை இல்லாதவன் ஒருத்தன் கல்ல தூக்கி வச்சாங்க. இந்த தூசு கூட்டம் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஆட்கள் உண்டா அங்கே சமைக்க சாப்பிட இங்கே வந்து கொடுத்து சாப்பிடுறது.
அம்மா வேற மட்டும் வெயிட் பண்ணுவோம்.
ஆனா சுடுந்தாங்க நேரம் போயிட்டு பன்னெண்டு மணி
இதுதான் பெரிய கோயில், தாந்தாமலை பெரிய கோயில். மேலுக்கு மலைக்கு மேலுக்கு
ஏறப்படாம இதை பார்த்தா சுடல உண்டு. இப்போ சுடல ஓடுறான் சுடுக்குறாங்க.
இதோ தெரியுதா, செஞ்சு கொண்டு இருக்காங்க.
நமக்கு பேசலாமோ?
கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஆள் படுத்து கிடக்காரு. டேய்
நான்
டேய் என்னடா?
இவாருக்கு பின்னாலே போகல.
கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
ஆ
சாமியெல்லாம் இங்கே எடுத்தாங்க.
கோயில் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
ம் ஓ இங்கே இருக்குமே அதுக்கு இல்லை தீபா
குட்டியா
ஓ குட்டி வாங்க வாங்க ஓ போட்டடா.
சரியா சுடுது. அந்த ஆறு கோயில் என்ன?
அதாங்க அந்த மேலே நம்ம வேர்த்து போகிறதுக்குள்ளலாம் அந்த அதுக்குள்ளால எப்படி போகணும், அது பாதை காட்டி அதான்.
ஆ
இந்த மலைக்கு கூட தண்ணி கும்பிடுங்க அந்த மாதிரி.
ஆ
வா சரியாக சுடுது.
அதான் அந்த பாதத்தில் அடிக்கிற
சார் திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். அவ்வளோதான்.
பாதத்தில்.
தாந்தா மலை இப்போ செஞ்சு கொண்டிருக்காங்க. செஞ்சு முடிஞ்ச பிறகு ஒரு இடம் வந்தால் தெரியும் என்ன மாதிரி என்று. தான் மலைக்கு உச்சியில் தாந்தா மலையார். வாரதுண்டா காலையில் வந்துடுவோம். பத்து மணிக்கு வந்தாலே காலெல்லாம் கொதிக்குது, சரியான வெயில். இந்த இடங்களை பாருங்க என்ன வடிவாக இருக்குண்டு, வடிவான இடங்கள். தூரத்தில் ஒரு கோயில் தெரியுது, அந்த கோயில் தான் காந்தா கோயிலாம். தெரியாது முதல் வந்து டைமிட்டு அந்த முருகன் குளிச்ச இடமென்றெல்லாம் கட்டி கட்டி வச்சுருந்தோம் கல். பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்பு முன்பு இப்போ எப்படி இருக்குன்னு தெரியாது. சரி, இதோட நிப்பாட்டுவோம் வீடியோவை. நன்றி, வணக்கம்.